அண்மை செய்தி. சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் முப்பெரும் விழா நடைபெறுகிறது. இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகை தந்திருக்கிறார். அது தொடர்பான காட்சியை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாயிரத்து எழுநூற்று பதினைந்து ஆசிரியர்களுக்கான நுழைவு நிலை பயிற்சியும் தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இருநூற்று எழுபத்தி ஏழு கோடியில் இருநூற்று நாற்பத்து மூன்று புதிய பள்ளி கட்டடங்கள் மற்றும் பாரத சாரண சாரணியர் தலைமை அலுவலகத்திற்கும் இந்த முப்பெரும் விழாவில் அடிக்கல் நாட்டப்பட இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த முப்பெரும் விழா தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
அருணேஷ் வணக்கம். சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் பள்ளி கல்வித்துறை சார்பாக முப்பெரும் விழா என்பது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த விழாவை பொறுத்தவரைக்கும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து ஆசிரியர்களுக்கான நுழைவு நிலை பயிற்சி தொடக்க விழாவும், அதே போல இருநூற்றி எழுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று புதிய பள்ளி கட்டிடங்கள் மற்றும் பாரத சாரண சாரணியர் தலைமை அலுவலக அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெறுகிறது. அதே போல தொண்ணூத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்பது பள்ளி கட்டிடங்களை திறப்பு விழாவும் இந்த முப்பெரும் விழாவாக நடைபெறுகிறது. இதில் ஏராளமான தமிழகத்தில் இருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதே போல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், அதே போல கே என் நேரு, அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், சி வி கணேசன், அதே போல நாசர் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த விழாவுக்கு முன்பாக மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. இந்த விழாவை பொறுத்த வரைக்குமே மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆசிரியர்களுக்கான அந்த புதிதாக அந்த டெட் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த விழா என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
தங்களுடைய தேர்தல் யுக்தியாக வைத்திருப்பார்கள். பொதுச் செயலாளர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
பாகிஸ்தானுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை கைப்பற்றியது தென்னாப்பிரிக்க மகளிர் அணி.
முதல் போட்டியில் வென்ற நிலையில் நேற்றைய இரண்டாவது